ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, பிறக்கும் ஆடி மாதம் உன் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். என் அருள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. இனி உன் வாழ்வில் உனக்கு வசந்த காலம்தான். என் ஆலயம் படி ஏறி என்னிடம் வந்து என் பிள்ளையாகி என்னை தரிசனம் செய்வதாய் உன் புண்ணியம் என்று எண்ணி வாழும் உனக்கு எந்த கஷ்டமும் துன்பமும் வரும் என்று நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்காதே. நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் முடியும் நேரம் வந்துவிட்டது. எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. நான் இருக்கும் பொழுது எதற்கும் உனக்கு வீண் பயம் வேண்டாம். ஒருவன் மாமரத்தில் பறித்த பழம் ஒன்றை சுவைத்தபடி தன் இருப்பிடம் வந்தான். பழத்தின் கொட்டையை மண்ணில் போட்டு புதைத்து போட்டபோது ஒரு யோசனை தோன்றியது. கொட்டையை புதைத்து மரமாக வளர செய்தால் இஷ்டத்திற்கு பழங்களை சாப்பிடலாமே என்று தோன்றியது. மாங்கொட்டையை புதைத்து தண்ணீர் விட்டான். அவனது மனம் மாம்பழம் பறித்து சாப்பிடுவதில் தான் இருந்ததே தவிர மரத்தை வளர்ப்பதில் இல்லை. காலையில் எழுந்ததும் மாமரம் முளைத்து விட்டதா என்று ஆராய்ந்தான். மண்ணை தோண்டி கொட்டையை எடுத்தான். கொட்டை இருப்பதைக் கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டான். மீண்டும் அதன் புதைத்து தண்ணீரை விட்டான். தினமும் இது போல செய்து வந்தான். இப்படி செய்தால் மரம் எப்படி வளரும்? கோபம் வந்தது அவனுக்கு. ஒரு நாள் காலையில் மாங்கொட்டையை எடுத்து காட்டுக்குள் வீசிவிட்டான். ஆசை நியாயமானது என்றாலும் அவனது அவசரம் நியாயமானது அல்ல. பிரச்சனைக்கு சரியான தீர்வு மற்றவர்களிடம் சொல்லாமல் என்னிடம் வந்து சொல்வதே சிறந்தது. ஆசை, வரம், வேண்டுதல் நியாயமானது என்றாலும் அவசரம் நியாயமானது அல்ல. செயலில் வெற்றி வேண்டுமானாலும் பொறுமை அவசியம். பொறுத்தால் பூமி ஆழ்வார். உன் பொறுமையும் நம்பிக்கையும் உன்னை உயர்ந்த இடத்திற்கு இட்டுச் செல்லும். தாமதமாகிறதே என்று கவலை வேண்டாம். தப்பாமல் நடக்கும். நம்பிக்கையோடு என் ஆலயம் வா. அம்மா நான் இருக்கின்றேன் உனக்கு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.